வாசியுங்கள். நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசியுங்கள். நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் நான்காவது வசனம். ஆ? சோம்பல் கையாய் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கைகளோ செல்வத்தை உண்டாக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப ஏன் கைய கையின் பிரயாசத்தை ஆண்டவர் பலப்படுத்துகிறான்னு சொன்னா, சோத்திரம் சோர்வுள்ளவனாய் சோர்வுள்ளவளாய் அவன் சோத்திரம் ஜெபித்து அதனுடைய கையின் பிரயாசம் உங்களிடத்துல இருக்குமாயின் உங்களுக்கு அவன் செல்வாக்கு எப்படிதான் கிடைக்குமா? ஆசீர்வாதம் கம்மியா கிடைக்கும். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. சுறுசுறுப்பாய் அவன் பிரயாசப்படுகிறவனுக்கு அதிகமான நன்மை கிடைக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ அவன் சோத்திரம் சுறுசுறுப்பாய் வேலை செய்யத்தக்கதாக, ஜபிக்கத்தக்கதாக, ஆராதிக்கத்தக்கதாக, நீங்கள் பிரயாசம் பண்ணப்படத்தக்கதாக கர்த்தர் உங்கள் பிரயாசத்தின் பலனை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இரண்டாவது, அவர் அவன் இந்த சங்கீதத்தின் மூலமாய் அவர் ஆசீர்வதிக்க பூரணம் என்னன்னு சொன்னா, முதலாவது அவர் கையின் பிரயாசத்தை அவர் பலப்படுத்தி அவர் ஆசீர்வதிக்கிறார். இரண்டாவது சோத்திரம் வாசிங்கள். அவன் நெகேமியா எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்கள். இதனுடைய தெளிவு இருக்கிறது, வாசிங்கள். நெகேமியா எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்கள். பின்னும் அவன் அவர்களை நோக்கி, நீங்கள் போய் கொழுமையானவைகளை புசித்து குடித்து ஒன்றுமில்லாதவர்களை பங்குகளை கொடுங்கள். இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள். விசாலப்பட வேண்டாம், மகிழ்ச்சியாக இருப்பதே உங்களுடைய பலன் என்றார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. நல்ல கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப கர்த்தர் ரெண்டாவது எப்படி ஆசீர்வதிக்கிறான்னு சொன்னா, நாளுக்கு நாள் சந்தோஷமாய் இருக்கத்தக்கதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு சம்பூர்ணமாய் நாளுக்கு நாள் மகிழ்ச்சியோட சம்பூர்ணமாய் புசித்து கொடுக்கிற கொடுத்திருக்கிற அவர் சோத்திரம் ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கையாய் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அவர் சம்பூர்ணமாய் ஆசீர்வதிக்கிறார். அது இந்த பரிசுத்த நாளாய் இருக்கிற இன்றைய தினத்திலிருந்தே அதை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் இந்நாளிலே மாத்திரமல்ல, அவர் சதா காலங்களிலும் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா, அலேலோயா, அலேலோயா. முதலாவது அவர் கையின் பிரயாசத்தை பலப்படுத்தி அவர் ஆசீர்வதிக்கிறார். இரண்டாவது, அவர் நாளுக்கு நாள் சந்தோஷம் உண்டாகும்படி, அவன் பரிபூர்ணமாகும்படி நீங்கள் புசித்து கொடுத்து அவன் குடித்து திருப்தியா இருக்கத்தக்கதாக உங்களை ஆசீர்வதிக்க போகிறார்.